வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி செங்கோட்டை வல்லம் பகுதியில் வசந்தம் நகரில் ஒரு 5 சென்ட் வடக்கு பார்த்து பிளாட்டு சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் காட்டும். ஸோ இந்த வசந்தம் நகர் லேஅவுட் பார்த்திங்கன்னா பழைய லேஅவுட் உங்களுக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்துருச்சு. ஸோ இந்த வீடுகளுக்கு மத்தியில் தான் நம்மளுக்கு ஒரு 5 சென்ட்டு வடக்கு பார்த்த பிளாட்டு சேலுக்கு வந்திருக்கு. ஸோ நல்ல ஃப்ரண்டேஜில் இந்த பிளாட் இப்போ விலைக்கு வந்திருக்கு. இடத்தோட ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 40 அடி இருக்குது. ஸோ நல்ல ரோடு ஃப்ரண்டேஜில் வடக்கு பார்த்த பிளாட்டு இப்போ சேலுக்கு வந்திருக்கு. இந்த வசந்தம் நகர் லேஅவுட் பார்த்தீங்கன்னா வல்லம் சிலுவைமுக்கு வந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இன்ஜினியர்ஸ் காலனிக்கெலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்துடும் இந்த வசந்தம் நகர் லேஅவுட்டு. இந்த பிளாட்டுக்கு வர ரோடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரத்துலேயே தார் ரோடாக வந்துடும். உங்களுக்கு ரோடு சேங்ஷன் ஆகிருக்கு. ஸோ சீக்கிரத்துலேயே ரோடு போட்டுவிடுவாங்க. இந்த வசந்தம் லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா எம்டி இடங்கள் நிறைய இருக்குது. ஸோ பிளாட்டுகள் எல்லாமே சேல்ஸ்க்கு வரும். ஸோ நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும் ஏரியாவில். ரேட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வீடுகள் பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு ஏரியா, நிறைய கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பிளாட்டுகளும் இங்கே சேல்ஸ்க்கு இருக்குது. ஸோ எங்களை டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நல்ல ரோடு ஃப்ரண்டேஜில் வடக்கு பார்த்த பிளாட்டு. இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். ஸோ எந்த இடம் வாங்குறதுக்கு முன்னாடியும் அந்த ஏரியாவில் என்ன ரேட் அங்கே போயிட்டுருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் ரேட்டு வந்து பேசணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு நம்ம ஓனர்கிட்ட டேரெக்டாக உட்காந்து ரேட் பேசி முடிச்சு கொடுக்குறோம். ஸோ எங்களை டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள், நல்லபடியாக டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி முடிச்சு கொடுக்கலாம். தென்காசி மாவட்டத்தில் எங்கே இடங்கள் விற்கிறதுனாலும் வாங்குறதுனாலும் எங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர் எங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். இந்த இடத்தோட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த இடத்த நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே நம்பருக்கு எங்களுக்கு கால் பண்ணுங்கள். வல்லம் சிலுவை முக்குக்கு ரொம்பவே பக்கத்தில் அமைஞ்சிருக்கு இந்த பிளாட்டு. ஸோ இந்த வசந்தம் லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறையாவே வந்துடுச்சு. ஸோ தார் ரோடும் சீக்கிரத்துலேயே போட்டுருவாங்க. நிறைய பேர் வாஞ்சி நகர், தென்றல் நகர், வசந்தம் நகரில் இடங்கள் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாட் அழகாக சூஸ் பண்ணலாம். எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. வாஞ்சி நகர்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் லேஅவுட்டு தான் அது வசந்தம் நகருக்கு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல லேஅவுட்டில் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் நீங்கள் பிளாட் வாங்குறவங்க எங்களை டேரெக்டாக அப்ரோச் பண்ணுங்கள். நல்லபடியாக டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி முடிச்சு கொடுக்கலாம். Thank you.